realestate association என்று ஒரு அமைப்பை துவங்கி அதனுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று திருச்சியில் பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த பொதுக்குழுவில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த பொதுக்குழு மூலமாக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நில வணிகர் என்ற அடையாளத்துடன் எங்களை அழைக்க நம்மளுடைய தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு திருநங்கை போல, மாற்றுத்திறனாளிகள் போல, திருமண அமைப்பாளர் போல எங்களையும் புரோக்கர் என்ற வார்த்தையை தவிர்த்து எங்களுக்கு நில வணிகர், நில உரிமையாளர், நில முகவர், realestate தொழில் அதிபர் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்த அரசு கோரிக்கை வைக்க, அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்போம், நேரடியாக சந்தித்து கோரிக்கை வைப்போம். அதையும் தாண்டி கமிஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாய்க்கு 2% கமிஷன் நாங்களே முடிவு பண்ணோம். அதே யாரும் தரதில்லை. அந்த கமிஷன் 1 லட்சம் ரூபாய்க்கு 3% உயர்த்த நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கனிவுடன் பரிசீலித்து எங்களுடைய realestate தொழிலை வளப்படுத்தவும், realestate தொழிலாளர்களின் குடும்பத்தை வளப்படுத்தவும் தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் அவர்களுக்கும், பத்திரப்பதிவில் ஏற்படும் குளறுபடிகளை சரி செய்ய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களையும் நேரில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுவை அளித்து மீண்டும் சங்கத்தினுடைய வளர்ச்சி பாதைக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.